நான் தீபா, வயது 32. சென்னை தி நகரில் ஒரு சிறிய அடுக்குமாடி குடியிருப்பில் வாழ்கிறேன். கண்ணாடி முன் நின்றால் மாநிறத்தில், நடுத்தர உயரத்தில், நீண்ட கூந்தலுடன், கண்களில் மென்மையான கனவு மின்னுவதாகச் சொல்வேன். கணினி அறிவியல் பட்டம் பெற்று ஒரு தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்தில் மென்பொருள் பொறியாளராக பணிபுரிகிறேன். என் வாழ்க்கை ஒரு அமைதியான நதி போல ஓடிக்கொண்டிருந்தது. வேலை, வீடு, குடும்பம். ஆனால் உள்ளுக்குள் மறைந்திருந்த புயல்கள் ஒரு நாள் என் இதயத்தை உலுக்கின. என் கணவர் ராஜேஷ், 35 வயது. உயரமானவர், மென்மையான புன்னகையுடன், கருப்பு கண்ணாடி அவருக்கு அறிவார்ந்த கம்பீரத்தை சேர்க்கிறது. சென்னையைச் சேர்ந்தவர், மென்பொருள் பொறியாளராக பணிபுரிகிறார். ஆனால் அவருடைய இதயம் ஓவியங்களிலும் இசையிலும் ஊட்டியின் மலைப்பிரதேசங்களை நினைத்து தவிக்கும் கவிதைகளிலும் இருக்கிறது. எங்கள் மகன் அர்ஜுன், 6 வயது. அவனுடைய பளபளப்பான கண்களும் குறும்பு சிரிப்பும் என் உலகத்தின் ஒளி. பள்ளியில் முதல் வகுப்பு படிக்கிறான். அவனுடைய கேள்விகள் என் மனதை எப்போதும் உயிர்ப்புடன் வைத்திருக்கின்றன. என் தாய் சுமதி, 55 வயது, மதுரையைச் சேர்ந்தவர். இப்போது என்னுடன் சென்னையில் வசிக்கிறார். மாநிறத்தில் வயதுக்கு மீறிய இளமையுடன் பெரிய ஆழமான கண்கள், மென்மையான சிரிப்பு, நீண்ட கூந்தல் அவளை ஒரு இளம் பெண்ணாகக் காட்டுகிறது. அவளுடைய மெலிந்த உருவம், பட்டுப் புடவைகளில் மிளிரும், கழுத்தில் அணியும் மணிமாலை அவளை ஒரு கவிதையாக ஆக்குகிறது. பள்ளிப்படிப்பு மட்டுமே முடித்தவர், ஆனால் வாழ்க்கையின் ஞானம் அவளை ஒரு பல்கலைக்கழகமாக மாற்றியிருக்கிறது. அம்மாவின் பழக்கங்கள் என் இதயத்தை நெகிழ வைக்கும். காலையில் சமையலறையில் மதுரை பாணி சாம்பார், இட்லி தயார் செய்வார். மணம் வீசும் காபி கலந்து கொடுப்பார். மாலையில் வீட்டு தோட்டத்தில் மல்லிகை செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி பூக்களை பறித்து பூஜைக்கு வைப்பார். இரவில் பழைய தமிழ் நாவல்களை படிப்பார் அல்லது மெல்லிய குரலில் பக்தி பாடல்கள் பாடுவார். அவர் குடும்பத்தை ஒருங்கிணைப்பார், ஆனால் அவளுடைய அமைதியான புன்னகையில் ஒரு மர்மம் மறைந்திருப்பது போல தோன்றும். என் மாமியார் சாவித்திரி, 60 வயது, கோயம்புத்தூரைச் சேர்ந்தவர். மெலிந்த உருவம், வெள்ளை முடி அவளுக்கு ராணியின் கம்பீரத்தை அளிக்கிறது. கூர்மையான முக அமைப்பு, பிரகாசமான கண்கள், நிதானமான நடை அவளை பார்க்கும் போது பழைய தமிழ் திரைப்பட நடிகை நினைவுக்கு வருவார்.
அவளுடைய வெள்ளி மோதிரங்கள், பட்டு புடவைகள், மெல்லிய மல்லிகை மாலை அவளின் அழகை இன்னும் மிளிரச் செய்யும். கல்லூரி பட்டம் பெற்றவர், இப்போது வீட்டில் எங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். அவளுடைய பழக்கங்கள் ஒழுங்கு மிக்கவை. காலையில் பூஜை அறையில் மணி நேரம் தியானம், பகவத்கீதை படிப்பது, மாலையில் கொங்கு பாணி உணவுகள் தயார் செய்வது. இரவில் பேரன் அர்ஜுனுக்கு புராண கதைகள் சொல்வது அவளுக்கு பிடித்த பொழுதுபோக்கு. அவளுடைய பேச்சு கூர்மையாக இருந்தாலும் குடும்பத்தின் மீதான அன்பு அவளை மென்மையாக்கியது. முருகன், 28 வயது, திருவண்ணாமலையைச் சேர்ந்தவன். எங்கள் வீட்டு வேலைகளுக்கு உதவி செய்பவன். உயரமானவன், வலிமையான உடல், பிரகாசமான கண்கள், அழகான புன்னகை அவனை இளமையாகவும் கவர்ச்சிகரமாகவும் ஆக்குகிறது. மாநிற தோல், குறுகிய முடி, எளிமையான சட்டை அவனை பார்க்கும் போது ஒரு கிராமத்து இளைஞனின் எளிமை தெரியும். 10ஆம் வகுப்பு வரை படித்தவன், ஆனால் அவனுடைய பேச்சில் நம்பிக்கையும் எளிமையும் மிளிரும். முருகனின் பழக்கங்கள் எளிமையானவை. காலையில் வீட்டை சுத்தம் செய்வது, சமையலுக்கு காய்கறிகள் வெட்டுவது, மாலையில் செல்போனில் திருவண்ணாமலை கோவில் வீடியோக்கள் பார்ப்பது. சில சமயம் மொட்டை மாடியில் உடற்பயிற்சி செய்வான் அல்லது பழைய தமிழ் பாடல்களை முணுமுணுப்பான். அவன் மரியாதையுடன் பேசுவான், ஆனால் அவனுடைய கண்களில் ஒரு கனவு மறைந்திருப்பது போல தோன்றும். அந்த நாள் இன்னும் என் இதயத்தில் ஒரு காயமாக பதிந்திருக்கிறது. ஒரு புழுக்கமான பிற்பகல் வேலையில் இருந்து முன்கூட்டியே வீட்டுக்கு வந்தேன். வீடு அமைதியாக இருந்தது. சமையலறையில் யாருமில்லை. ஆனால் மாமியார் அறையிலிருந்து மெல்லிய பேச்சு சத்தம் கேட்டது. கதவு சற்று திறந்திருந்தது. உள்ளே பார்த்தபோது என் இதயம் நொறுங்கியது. அம்மாவும் மாமியாரும் முருகனுடன் மிகவும் நெருக்கமாக உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அம்மாவின் பளபளப்பான கண்களில் ஒரு சிரிப்பு, மாமியாரின் கம்பீரமான முகத்தில் ஒரு மின்னல், முருகனின் புன்னகையில் ஒரு தயக்கம். அவர்களின் மென்மையான குரல்கள் ரகசியமாக ஒலித்தன. அம்மா முருகனை பார்த்து சிரித்து ஏதோ கிசுகிசுப்பாகச் சொன்னார். மாமியார் அவனை கையால் தட்டி மெல்ல சிரித்தார். அந்த காட்சி என் மனதில் ஒரு பயங்கரமான சந்தேகத்தை உருவாக்கியது. ஒரு தகாத உறவின் நிழல் என் இதயத்தை கவ்வியது. நான் கதவை மெல்ல மூடி என் அறைக்கு ஓடினேன். கண்ணீர் கட்டுக்கடங்காமல் வழிந்தது. என் அம்மா, என் மாமியார் முருகனுடன் இப்படி? இது உண்மையாக இருக்க முடியுமா? என் மனம் கேள்விகளால் நிரம்பியது. என் குடும்பத்தின் மரியாதை, அன்பு, நம்பிக்கை எல்லாம் சுக்கு நூறாக உடைந்து, என் இதயம் ஒரு கடலாக மாறி சந்தேகத்தின் அலைகளில் அடித்துச் செல்லப்பட்டது.
அடுத்த சில நாட்களில் நான் அவர்களை உன்னிப்பாக கவனித்தேன். அவர்களின் சந்திப்புகள் என் இதயத்தை இன்னும் கனமாக்கின. காலையில் ராஜேஷும் அர்ஜுனும் வெளியே சென்ற பிறகு அம்மா முருகனை சமையலறைக்கு அழைப்பார். அவர்கள் அரை மணி நேரம், சில சமயம் ஒரு மணி நேரம் கூட பேசிக் கொண்டிருப்பார்கள். அம்மாவின் சிரிப்பு மணி போல ஒலிக்க முருகன் மெல்லிய குரலில் பதில் சொல்வான். சில சமயம் அம்மா அவன் தோளை தொடுவது போல தோன்றும். ஒரு மாலை மாமியார் தன் அறையில் முருகனை அழைத்து கதவை மூடி பேசினார். அவர்களின் உரையாடல் ஒரு மணி நேரத்திற்கு மேல் நீடித்தது. உரத்த சிரிப்பு, மெல்லிய முணுமுணுப்பு, சில சமயம் மாமியார் முருகனை கிண்டலாக கையால் தட்டுவது. ஒரு இரவு எல்லோரும் தூங்கச் சென்ற பிறகு பால்கனியில் அம்மாவும் மாமியாரும் முருகனும் நின்று பேசினார்கள். முருகன் அம்மாவுக்கு ஏதோ சொல்லி சிரித்தான். அம்மா அவனை கையால் தட்டி மெல்ல சிரித்தார். மாமியார் அவர்களை பார்த்து கண்ணடித்து ஒரு குறும்பு புன்னகையுடன் பேசினார். வாரத்தில் 3 அல்லது 4 முறை இப்படி தனிமையை தேடி வெகு நேரம் பேசுவது என் மனதில் ஒரு தவறான புரிதலை ஆழமாக விதைத்தது. இரவுகளில் தூக்கம் வரவில்லை. ராஜேஷிடம் சொல்லலாமா என்று யோசித்தேன். ஆனால் உண்மையை அறியாமல் எப்படி? என் குடும்பம் இந்த சந்தேகத்தில் உடைந்து விடுமோ என்ற பயம் என்னை உலுக்கியது. ஒரு நாள் தைரியத்தை வரவழைத்து அம்மாவை எதிர்கொண்டேன். அம்மா, நீங்களும் மாமியாரும் முருகனுடன் இப்படி தனியா இவ்வளவு நேரம் பேசறது என்ன? எனக்கு இது தகாத உறவு மாதிரி தோணுது. உண்மையைச் சொல்லு என்று கண்ணீருடன் கத்தினேன். என் குரல் உடைந்து இதயம் நொறுங்கியது. அம்மா முதலில் அதிர்ந்தார். பின்னர் அவர் கண்களில் வலி தெரிந்தது. தீபா, உனக்கு தவறாகத் தோணுது. நாங்க எதுவும் தப்பு செய்யல. முருகன் ஒரு விஷயத்தில் உதவி செய்யறான் என்றார். ஆனால் அவர் குரலில் ஒரு தயக்கம் என் சந்தேகத்தை குறைக்கவில்லை. பின்னர் முருகனை தனியாக அழைத்து விசாரித்தேன். முருகன், நீ எதுக்கு இவ்வளவு நேரம் அம்மாவையும் மாமியாரையும் தனியா சந்திக்கிற? உண்மையைச் சொல்லு, இல்லைனா நான் வேற வழியில தெரிஞ்சுக்குவேன் என்று கோபமாக கண்ணீருடன் கேட்டேன். அவன் தலையை குனிந்து, அக்கா, நான் எதுவும் தப்பு செய்யல. அவங்க என்னை ஒரு விஷயத்துக்கு உதவி கேட்டாங்க. நான் சொன்னா உங்களுக்கு கோபம் வரும் என்றான். அவன் கண்களில் பயம், ஆனால் உண்மையை மறைப்பது போலவும் இருந்தது. கடைசியாக மாமியாரை எதிர்கொண்டேன். நீங்க 3 பேரும் என்ன மறைக்கிறீங்க? இது என் குடும்பம், என் இதயம் உடைஞ்சு போகுது. உண்மையைச் சொல்லுங்க என்று கண்ணீருடன் உடைந்த இதயத்துடன் கத்தினேன்.
சாவித்திரி முதலில் மறுத்தார். ஆனால் என் கண்ணீரையும் முகத்தில் தெரிந்த வலியையும் பார்த்து மனம் இறங்கினார். தீபா, நாங்க உனக்கு ஒரு ஆச்சரியம் தயார் செய்யறோம். ராஜேஷோட பிறந்த நாளுக்கு ஒரு தங்க கடிகாரம் வாங்க முடிவு செய்தோம். முருகன் திருவண்ணாமலையில் ஒரு நகை கடை உரிமையாளரை அறிவான். அவனோட உதவியோட தள்ளுபடியில் வாங்கறோம். அதை ரகசியமா வச்சிருக்கோம், அதான் தனியா பேசினோம் என்றார். நான் முதலில் நம்ப மறுத்தேன். இவ்வளவு ரகசியமா? இப்படி மறைச்சு பேசி என் இதயத்தை ஏன் உடைச்சீங்க என்று கண்ணீருடன் கேட்டேன். முருகன் மெல்ல ஒரு ரசீதை எடுத்து காட்டினான். நகை கடையில் இருந்து வாங்கிய பில், கடை உரிமையாளரின் தொலைபேசி எண். அம்மா கண்ணீருடன், தீபா, உன்னை ஆச்சரியப்படுத்தலாம்னு நினைச்சோம். உனக்கு இவ்வளவு வலி கொடுப்போம்னு நினைக்கவே இல்ல என்றார். மாமியார் என் கைகளை பிடித்து, நாங்க தப்பு பண்ணிட்டோம், மன்னிச்சுடு என்று கண்ணீருடன் கேட்டார். என் மனம் மெல்ல ஆறியது. ஆனால் இதயத்தில் ஒரு கனம் இருந்தது. இவ்வளவு ரகசியமா செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இப்படி மறைச்சு பேசினதாலதான் எனக்கு தவறாக தோணுச்சு என்று கூறினேன், என் குரல் உடைந்து. அவர்கள் மன்னிப்பு கேட்டார்கள். ஆனால் என் மனதில் ஒரு பாடம் ஆழமாக பதிந்தது. ரகசியங்கள் எவ்வளவு நல்ல எண்ணத்தோடு இருந்தாலும் மனதில் சந்தேகத்தின் நிழல்களை உருவாக்கும். ராஜேஷின் பிறந்த நாள் வந்தது. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அவனுக்கு அந்த தங்கக் கடிகாரத்தை பரிசாக கொடுத்தோம். அவன் முகத்தில் தெரிந்த மகிழ்ச்சி, கண்களில் மின்னிய நன்றி, அது என் இதயத்தை லேசாக்கியது. ஆனால் இந்த அனுபவம் ஒரு உணர்ச்சிகரமான பயணமாக இருந்தது. சந்தேகத்தின் மேகங்கள் என் மனதை மறைத்தன, உண்மை அவற்றை கலைத்து ஒளியை கொண்டு வந்தது. என் அம்மா சுமதி, மாமியார் சாவித்திரி, முருகன் அவர்கள் ஒரு நல்ல எண்ணத்துடன் செயல்பட்டாலும் வெளிப்படையாக பேசாதது என் மனதில் தவறான புரிதலை உருவாக்கியது. இதிலிருந்து நான் ஒரு பாடம் கற்றேன். குடும்பத்தில் வெளிப்படைத்தன்மை இல்லையென்றால் சந்தேகத்தின் நிழல்கள் எளிதில் உருவாகிவிடும். உண்மையை பகிர்ந்து மனதை திறந்து பேசுவது மட்டுமே அன்பையும் நம்பிக்கையையும் வலுப்படுத்தும். உங்கள் குடும்பத்தில் எப்போதும் உண்மையை பகிருங்கள், சந்தேகத்திற்கு இடம் கொடுக்காதீர்கள்.